எல்லோருக்கும் காலை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் புதிய வருடத்தின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் பாடத்துக்கு போகிறதுக்கு முன்புதான் ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வர அன்பின் பரமபிதாவே, அப்ப இந்த புதிய மாதத்தின் முதலாவது வாரத்தில் உம்முடைய வசனத்தை நாங்கள் படிக்கிறதுக்கு நீர் எங்களை இந்த தருணத்தை கொடுத்ததுக்காக நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்டப்போ உங்களுடைய அன்பை நாங்கள் இன்னும் அதிகமாக புரிந்து உங்களுக்காக இந்த உலகத்துல வாழ்ந்து நீர் வரும்போது அப்பா உங்களுடைய ராஜ்யத்துக்கு வந்து சேரக்கூடிய பிள்ளைகளை எங்களை மாற பண்ண வேண்டும் என்று இயேசு நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பு, உடன்படிக்கை அன்பு, அந்த தலைப்பின் கீழே தேவனுடைய நித்திய அன்பு, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். சோ இந்த வாரத்துக்கான மனப்பாட வசனம் யோவான் 14 வசனம் 23. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். இயேசு சொல்றாரு, நம்ம அவரை நேசிக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னு பார்க்கும்போது அவருடைய வசனங்களை கை கொள்ளுவது. அப்படி நம்ம வசனங்களை கை கொள்ளும் போது பிதா நம்மளிடத்துல அன்பா இருக்கிறார். அவர் நம்மளிடத்துல அன்பா இருக்கும் போது பிதா, குமாரன் இவர் இருவரும் நம்மோட வந்து வாசம் பண்ண அவர் விரும்புகிறார்கள். ஏன்னா பரிசுத்தாவியானவர்னு சொல்லலைன்னா நம்முடைய சரீரம் என்பது பரிசுத்தாவியானவர் தங்கக்கூடிய ஸ்தலமா இருக்கிறது. அதனால் நம்மளுக்குள்ள பரிசுத்தாவியானவர் வாசம் பண்ணுகிறார். அவர்தான் நம்மளை படைத்த ஆண்டவர். அவருக்கு நம்ம ஜெபிக்கணும், அவருக்குள்ள நம்ம நடக்கணும், அவருடைய அன்பை புரிந்து கொள்ளணும் என்றதுனால இன்றது எல்லாமே அறிகிற அந்த சத்தியத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்தின பரிசுத்தாவியானவர் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறார். நாமோ அப்படின்னும் போது நம்ம ஒன்றுமில்லை. இந்த மூவருமே, இந்த ட்ரியூனியன், ட்ரினிட்டி இல்ல ட்ரியூனியன், இவங்க வந்துட்டு நம்மளுடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய மீட்பு பணிக்காக மறுபடியும் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வரும்போது அவருக்குள் அவரை காணவும் அவரோடு கூட பரலோகம் சேர்க்கவும் இந்த மூன்று பேருமே செயல்பட்டு வருகிறாங்க. அதுக்கான ஒரு பேசிக் ஒரு ஃபவுண்டேஷன் என்னன்னு பார்க்கும்போது அன்பு. தேவனுடைய நித்திய அன்பு. நித்தியம் என்பது அதுக்கு எல்லை இல்லை. நித்தியம் நித்தியமா நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நம்ம தேவனோடு கூட அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நித்தியமா வாழ போறோம் அப்படின்றது ஒரு எல்லை இல்லாத ஒரு வார்த்தை. அதே போல தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிற நித்தியமான அன்பு, இதை நம்ம எங்க காணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இதுக்கான ஏற்ற ஒரு வசனம் பார்க்கும்போது யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகில் அன்பு கூர்ந்தார். சோ தேவனுக்கு என்ன ஒரு ஆசை, என்ன ஒரு திட்டம், என்ன ஒரு விரும்புறாருன்னு பார்க்கும்போது யாருமே கெட்டு போக கூடாது. அவரால் படைக்கப்பட்ட அனைத்து மனித குலமும் ரட்சிக்கப்படணும். அந்த பரலோகம் அவர் நம்மளுக்காக தான் ஒரு ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது சீஷர்களுக்கு அநேக காரியங்களை சொன்னாரு, அநேக தேறுதலை சொன்னாரு, அநேக நம்பிக்கைக்கூடிய வசனங்களை சீஷர்கள் மூலியமா பேசினாரு. அதுல ஒரு சிறந்த வசனம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க கலங்காதிருங்க, நான் போக போறேன், நான் மறுபடியும் வரப்போறேன். நான் போகிறது ஏன் அப்படின்னாக்கா, என்னுடைய பிதாவிட்டில் அநேக வாசஸ்தலங்கள் அப்படி குறைவா இருந்த நான் போய் உங்களுக்கான வாசஸ்தலங்களை உண்டு பண்ணுவேன், நான் மறுபடியும் வரப்போறேன், உங்களை எல்லாருமே நான் அங்கே எடுத்துக்க சேர்த்து கொள்ள போறேன், நான் எங்கேயோ நீங்களும் அங்கேயே இருப்பீங்க என்ற வசனம் சீஷர்களிடத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு. நாமளும் அதை நம்ம விசுவாசிக்கிறோம். என்னன்னாக்கா, பிதாவுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னால், இது வரைக்குமே அவர் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு அன்பு. அவர்களுடைய சிறந்த குணம் எப்பவுமே நம்ம சொல்லிட்டே இருப்போம். அவர் வந்துட்டு அன்பானவர். அவருடைய அன்பு எந்த அளவுக்கு பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். பரலோகத்துல இருந்த அந்த குமாரனை இந்த உலகத்துக்கு மனுஷ ரூபம் எடுத்து அனுப்பி நம்மளுக்காக தன்னுடைய உயிரிய தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு பிதா நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார். அவருடைய அன்பை நம்ம புரிந்து அவரை நேசிக்கும் வண்ணமாக அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளும் போது பிதா ரொம்பவே அன்பா இருக்கிறார். அந்த மாதிரி பிள்ளைகள், அந்த மாதிரி பிள்ளைகளோடு, அந்த மாதிரி ஜனங்களோடு. அது மட்டும் நிறுத்தாமல் வசனத்தில் சொல்றாங்க, நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு.
நான் உங்களை பரலோகத்துக்கு எடுத்துட்டு போகுவேன், பரலோகம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணாம நாங்கள் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம், அவங்க நம்ம கூட வந்துட்டு வாசம் பண்ற அளவுக்கு பிதானுடைய அன்பு அவ்வளோ ஒரு தாராளம் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய இரக்கம், மனதுருக்கம், காருண்யம் ஆகியவற்றின் விசால பற்றி சங்கீதத்துல வந்துட்டு நம்மளுக்கு சொல்றது. சங்கீதத்தை நம்ம வாசிக்க வாசிக்க நம்ம தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ள முடியும். அவர் எந்த அளவுக்கு தம்முடைய மக்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம இதுக்கு முந்தின வாரத்துல கூட நம்ம படிச்சிருந்தோம் அகாப்பே அன்பு, பிலியோ அன்பு, இதை நம்ம வந்து குறிச்சு படிச்சுட்டு இருந்தோம். அகாப்பே அன்பு என்று தேவனுக்குரியது, தேவனுக்கு மட்டும் குறியது. என்றால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத தன்னுடைய மக்கள் மேல அன்பு வைக்கிறார். மக்கள் மேல் அப்படின்னும் போது ஜனங்கள் அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழறதா ஒரு கேள்விக்குறி. தன் பிறந்த சித்தத்துக்காக வாழ்ற ஒரு வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி. சுயநலமா வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் மேல் வைத்திருக்கிற ஒரு அன்பு, அவங்க மறுபடியும் நேசிக்க காட்டியும் வழியை விட்டு சென்ற மக்கள் மேல் தேவன் எப்பொழுதும் அன்பாயிருக்கிறார். அவருடைய அன்பு நித்தியமானது. அவருடைய ஆசை எல்லாருமே கெட்டு போகக்கூடாது, நித்திய ஜீவன் அடையணும் அப்படின்ற ஒரு அன்பு குறித்து நம்ம இன்னைக்கு படிக்க போறோம், படிச்சுட்டு வரோம். எல்லாருக்குமே பிதா அப்படின்னும் போது அவர் அன்பானவர். ஏசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னும் போது ஏசு கிறிஸ்து மட்டும் நம்மளை நேசிக்கல. இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து பிதா எந்த அளவுக்கு மனிதர் மேல நேசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்ததான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் சொல்ற வார்த்தைகளை அனைத்தும் பிதாவிடத்தில் வந்ததாக இருக்கிறது. அப்படிதான் ஒரு சாட்சி சொல்றாரு. நான் வந்துட்டு என்னை அனுப்பினவரை நான் சாட்சி கொடுக்கிறேன். நான் ஒன்றும் என்னுடைய சொந்தமா பேசுறது இல்லை, எல்லாமே பிதாவுடைய சித்தத்துக்கு படிதான் நான் பேசுறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து உலகத்துல வாழ்ந்தப்போ சொல்றாரு. நம்ம சங்கீதம் 33 5வது அதிகாரத்தை படிக்கலாம். அவர் நித்திய நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. அவருடைய கிருபை, அவருடைய கருணை மாத்திரமே இந்த பூமியில் உள்ள ஜனங்களை வாழ வைத்துட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறோம் நம்மளுடைய நம்ம பலன்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்முடைய சக்தினால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நாம தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்மள வாழ வைத்துட்டு இருக்கிறது வாழ வச்சுட்டு இருக்கிறவர் நம்மளை படைத்த ஆண்டவர் நம்முடைய பிதா. அவர் சுவாசம் கொடுக்காவிட்டால் நாம் மண்ணுக்கு தான் போயிருப்போம். அப்படி நம்மள மண் இல்லாமல் நம்மளுக்கு உயிரை கொடுத்து தன்னுடைய கிருபையினாலும் தன்னுடைய இரக்கத்தினாலும் தன்னுடைய தயவுனாலும் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிறாரு. எதுக்கு அப்படின்னும் போது அவர் நம்மளை நேசிக்கிறார். அந்த அன்பை நம்ம புரிந்து கொள்ளணும். எப்ப நம்ம புரிந்து கொள்ளுவோம் அப்படின்னு பார்க்கும்போது, அவருடைய வசனங்களை நம்ம கை கொள்ளும் போது நாமும் அவரை நேசிக்கிறோம். இதுக்கு ஒரு அடையாளம் அவருடைய வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்படுகிறது. நம்ம தொடர்ந்து சங்கீதம் 145 வசனம் 8-9 வாசிக்கலாம். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கர்த்தர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர். அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகள் மேலும் உள்ளது. அவருடைய இரக்கம் எல்லா கிரியைகள் மேலும் உள்ளது. தேவனால் படைக்கப்பட்ட அனைத்து மக்கள் மேலும் அவருடைய கிருபை உள்ளது, அவருடைய அன்பு உள்ளது, அவருடைய தயவு உள்ளது. ஏனென்றால் இதெல்லாமே அவருடைய குணங்கள், குணாதிசயங்கள், சிறப்பு அம்சங்கள் அவருக்குரியது. இதெல்லாமே அவரை சார்ந்தது. நம்ம இது விசுவாசிக்கும் போது, இதை நம்பும் போது தேவனுடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பை அறிகின்ற அறிவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நம்ம தொடர்ந்து வாசிச்சுட்டே போலாம். அநேக வசனங்கள் வேதாகமத்துல தேவனுடைய அன்பை குறித்து இருக்கிறது. அதே போல தேவன் எல்லாரும் நேசிப்பதால் எல்லாரும் ரட்சிக்கப்பட விரும்புகிறார். அவருடைய விருப்பம் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். இப்போ 10 பேர் இருக்கிறாங்க, அதுல 2 பேர் மட்டும்தான் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறாங்க. எல்லாரும் மத்த 8 பேர் அப்படி இல்லை. சரி, நான் இந்த 2 பேர் என்ன தெரிஞ்சுக்கினாங்க, எனக்காக நிற்கிறாங்க, இவங்க 2 பேர் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற தேவன் அல்ல. அந்த மீதி உள்ள 8 பேருக்குமே அவர் பொறுமையா காத்துட்டு இருக்கிறார். அவர்களும் பரலோக ராஜ்யத்தை வந்து சேரணும். அதுதான் பிதானுடைய அன்பு. அவர் நல்லவர்களை மாத்திரம் பார்க்கிற தெய்வம் அல்ல. நல்ல தவறு வழியில இருக்கிறவங்க, தான் போன போக்குல வாழ்ந்துட்டு இருக்கிற மனிதர்கள், தேவனே வேண்டா என்று நினைக்கிற மனிதர்கள் கூட அவரை நேசிக்கிற தெய்வமாயிருக்கிறார். ஏனென்றால் அவர் அன்பானவர். அவருடைய குணமே அதுதான். தேவன் என்றால் அன்பு. அவருடைய குணம் அதுதான். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சுற்றிலும் பார்க்கும்போது எல்லா ஜனங்களும் அவருடைய அன்பை தெரிந்தவர்கள் அல்ல, அவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அல்ல. ஆனாலும் அனைத்து மக்கள் மேலும் பிரியம் வைத்திருக்கிறார். அனைத்து மக்களுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரா இருக்கிறார். அனைவருக்கும் அவர் பலன் கொடுத்து இந்த உலகத்தில் அவர்கள் எல்லாரையும் வாழ வைத்துட்டு இருக்கிற தேவன் நம்மளை படைத்த ஆண்டவர். எதுக்கு? நம்மேல் வைத்திருக்கிற அன்பு. இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளை தினம் அவர்கள் புரிந்து கொள்வார், அவர் என்னிடத்தில் வருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நம்மளை படைத்த ஆண்டவர் காத்துட்டு இருக்கிறவர். நம்ம திரும்பி போகணும். எப்படி ஒரு கெட்ட குமாரன் வருவான், தன்னுடைய மகன் வருவான் அப்படின்ட்டு அந்த அந்த இந்த கெட்ட குமாரனுடைய அப்பா வந்துட்டு காத்துட்டு இருந்தாரோ, மகன் எடுத்த தீர்மானம் ரொம்ப நாள் இருந்துச்சு. ஆனா எப்போ வீட்டை விட்டு போனோன்னு அந்த நொடி பொழுதுல இருந்து அந்த அப்பா தன்னுடைய மகனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தார். இதுதான் தேவனுடைய அன்பு. நம்ம எப்போ நம்முடைய வழி தவறி போயிடுறோமோ, வழி விலகி போயிடுறோமோ, மறுபடியும் தேவனிடத்தில் திரும்பி வரமாட்டாங்களா அப்படின்று ஆவலுடன் அன்புடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு தெய்வம் நம்மளை படைத்த ஆண்டவர். அவருடைய அன்பு நித்தியமானது. அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்படி புரிந்து கொள்ள வாழ்ந்தும் போது கண்டிப்பா அவர் நம்மளோட கூட வந்து நம்மளுடைய இல்லத்தில் நம்முடைய உள்ளத்தில் வாசம் பண்ண அவர் பிரியப்படுகிறார். அவர் அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை அவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் தேவனுக்கு நம்ம அந்த தருணத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க போறோமா? நம்மளே நாம சோதிக்கணும். நம்மளே நாம கேள்விகள் உடன் நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் அர்ப்பணித்து நம்ம வாழணும். நம்ம அப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு போனோம் அப்படின்னும் போது இன்னொரு வசனத்தை நம்ம படிக்கலாம். 2 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனத்தை நம்ம படிக்கலாம். 2 பேதுரு 3வது அதிகாரம் வசனம் 9. இதுல என்ன சொல்றாரு நம்ம பார்க்கலாம். 2 பேதுரு 3 வசனம் 9. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். நீடிய பொறுமை, லாங் சஃபரிங். யாருக்குமே பொறுமைன்றது இப்போதைக்கு ரொம்ப கஷ்டம். பொறுமைன்ற ஒரு குணம் இப்போ உள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களிடம் காண்பது ஒரு கடினமான ஒரு குணம். ஆனால் தேவனுடைய குணம் என்னன்னு பார்க்கும்போது நீடிய பொறுமை உள்ளவரா இருக்கிறார். எல்லா யாருமே கெட்டு போக கூடாது, எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வந்தடையணும், அந்த நித்திய ராஜ்யத்துல பிரவேசிக்கணும் என்றுதான் அவருடைய விருப்பம். அதனால அவர் நீடிய பொறுமை உள்ளவரா அவர் வந்துட்டு அவருடைய குணம் அதுவா இருக்கு. நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம். எசேக்கியேல் 2:1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 4வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 4வது வசனம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அதுதான் அவருடைய சித்தம். தேவனுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இவர்கள் போதும் அப்படின்ற எண்ணாமல் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். அதுதான் அவருடைய சித்தமா இருக்கிறது. இந்த சித்தம் தான் அவருடைய அன்பு. இந்த சித்தம் தான் அவருடைய நித்திய பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற நித்திய கால அன்பு. யாருமே கெட்டு போக கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்படணும் அப்படின்ற ஒரு குணாதிசயங்களை உடையவர் நம்மளை படைத்த ஆண்டவர். அவருடைய அன்பை நம்ம விளங்கி கொள்ளணும், அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளணும், அவருடைய அன்பை நம்ம ருசி பார்க்கணும். அப்படி ருசி பார்க்கும் போது அவருடைய குணங்கள் நம்மளில் காணப்படும். எப்படி அவர் எல்லாரும் நேசிக்கிறாரோ அந்த குணம் நம்மளிடத்தில் காணப்படும். நாமளும் எல்லாருமே நேசிப்போம். அவங்க நல்லவங்க, கெட்டவங்க, பணக்காரருங்க, ஏழைங்க, அவனுடைய குணங்கள் நம்மளுடைய குணங்களும் வேற இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே எப்படி தேவன் இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைவரையும் அவர் நேசிக்கிறாரோ அதே போல நாமும் பிறரை நேசிக்க தேவன் விரும்புகிறார். நம்ம தொடர்ந்து இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எசேக்கியேல் 33:11 வாசிக்கலாம். தேவன் அங்க என்ன சொல்றாரு நம்ம பார்க்கலாம். எசேக்கியேல் 33:11. இதுல இன்னும் நம்ம இன்னும் அதிகமா புரிந்து கொள்ளும்பாடி ஒரு வசனம் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்றாரு. என்னன்னு பார்க்கும்போது, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று இஸ்ரவேல் வம்சத்தாரே என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நான் மறுபடியும் அந்த இதுல இருந்து நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோட சொல் அப்படின்னு எசேக்கியேலுக்கு பிதாவானவர் சொல்றாரு. யாரு சாகக்கூடாதுன்னு ஆசைப்படுறாரு?
துன்மார்க்கன். துன்மார்க்கன் யாரு? கடவுளுக்கு பிரியப்படாத ஒரு கடவுளுடைய விருப்பத்துக்கு மாறா தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறவன், கடவுளுக்கு பிடிக்காத வழிகளை செய்கிறவன், கடவுளுக்கு கீழ்ப்படியாதவன், தன்னுடைய அன்பை தெரிந்து தன்னுடைய சொந்த போக்குல போயிட்டு இருக்கிறவன், அப்படிப்பட்ட ஒரு மனிதன் துன்மார்க்க நம்ம நினைச்சுக்கலாம். அப்படிப்பட்டவனையும் தேவன் வந்துட்டு மரணத்தை மரணிக்க கூடாது, அவன் ஏன் சாக வேண்டும் அப்படின்னு என்னுடைய ஜீவனை கொண்டு நான் கேட்கிறேன், நான் சொல்றேன் அப்படின்னும் போது நம்ம மேல எந்த அளவுக்கு அன்பு வைக்கணும். அதுதான் அந்த நித்திய அன்பு நம்ம இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு துன்மார்க்கன், ஒரு கெட்டவனே கூட தேவன் சாக விருப்பப்படாதவர். ஒரு கெட்டவன் கூட சாத்தானோட கூட இணைந்து அக்னிக்குள்ள தள்ளக்கூடாது, போய்விடக்கூடாது என்று எண்ணுகிற தேவன் நம்மளுடைய தேவன், நம்ம ஆராதிக்கிறவர் தேவன் வந்துட்டு நம்ம அவரை நம்ம வந்துட்டு ரொம்ப இதுவா எண்ணிடக்கூடாது. அவர் அந்த அளவுக்கு நம்ம மேல் பாசம் கொண்டிருக்கிறவர். ஏன் இயேசு கிறிஸ்து ஆகட்டும், பிதானவராகட்டும், பரிசுத்த ஆவியானவராகட்டும் நம்மளது இந்த வார்த்தைகள் ஒன்று பேசுறார் என்னும் போது, தேவன் அன்பானவர். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாமும் இந்த ஒரு அன்பை நம்ம வெளிப்படுத்தணும். இவ்வாறு நம்முடைய அன்பு இருக்கணும். இவ்வாறு நம்முடைய அன்பின் நிமித்தம் மற்றவர்களிடத்து நம்ம செயல்படணும். யாருமே நம்ம குறைவுல நம்ம எண்ணிடக்கூடாது. யாருமே நம்ம பார்ஷாலிட்டி பார்க்க கூடாது. யாருமே நம்ம தவறாக எண்ணிடக்கூடாது. யாருமே நம்ம தான் நம்ம கை கொள்றோம், நம்ம தான் செவன்த் டே, மற்றவர்கள் வந்துட்டு இல்ல அப்படின்ற ஒரு சுய நீதிக்குள்ள நம்ம கடந்து விடக்கூடாது. நம்ம தேவன் அறிகிற அறிவு என்னன்னு பார்க்கும்போது அவருடைய அன்பு எப்படி எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கிறதோ அதே போல நாமும் எல்லாரையும் நம்ம நேசிக்கணும். எல்லாரிடத்தில் இந்த மாதிரி ஒரு அன்பை நம்ம பிரதிபலித்து காட்டும் போது கண்டிப்பாக எப்படி நம்ம தேவனுடைய அன்பை ருசி பார்க்கிறோமோ, அவர் நல்லவர் என்பதை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமோ, அதே போல மற்றவர்களும் தேவனுடைய அன்பை நம்மளுடைய வாழ்க்கையை நடைமுறையில புரிந்து கொள்வார்கள். நம்ம தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது, தேவன் நிர்பந்தவராகி இருந்தால் ஒரு ஒரு மனிதரும் அவரது ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் தேவன் தாம் அன்பை யார் மீது கட்டாயப்படுத்துவதில்லை. அதை ஏற்றுக்கொள்ளவோ புறக்கணிக்கவும் மனிதர்களுக்கு உரிமை உள்ளது. இங்கும் இன்னும் ஒரு அழகான ஒரு வாக்கியம்.
அவர் நேசிக்கிறாரு, அந்த அன்பை நம்ம கட்டாயமா ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றது நம்மளுடைய உரிமை இல்லை. நம்மளுக்கு ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் கொடுத்திருக்கிறாரு. ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளாமல் போகிறதோ அது நாம எடுக்கிற தீர்மானம். அதுதான் ஆதாம் ஏவாளுக்கும் கொடுத்தாரு. நம்ம வந்துட்டு ரோபோக்கள் அல்ல. நம்மளை படைத்த ஆண்டவர் நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் வாழணும், இதைதான் நீ இது பண்ணணும்னு நம்மளுக்கு சிஸ்டமைஸ்டு ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கொடுக்கல. தேவன் எந்த அளவுக்கு நம்மேல் பிரியமா இருக்கிறார் என்று பார்க்கும் போது நம்மள ரோபோக்களா படைக்கல. ஆனால் நம்மளுக்கு அந்த ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் கொடுத்துருக்கிறாரு. நம் தீர்மானம் எடுக்கிற ஒரு முடிவு, தீர்மானம் எடுக்கிற ஒரு டிசிஷன் எடுக்கிற ஒரு தன்மையை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. நம்ம வந்துட்டு எதை தேர்ந்தெடுக்கிறோம், அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றது வந்துட்டு நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். அதை நம்ம எப்படி செயல்படுத்துறோம் நம்ம வந்துட்டு யோசிக்கணும். இந்த ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் நம்ம எப்படி வந்துட்டு சூஸ் பண்றோம் அப்படின்றது நம்ம வந்துட்டு யோசிக்கணும். இப்ப நம்ம ஏதாச்சும் ஒண்ணு இது பண்றோம் அப்படின் போது நம்ம சிஸ்டமைஸ்ட் பண்ணிடுவோம். இது இப்படி இப்படிதான் நடக்கணும், இதை மீறி நடக்கக்கூடாது, நடக்கவும் நம்ம விட மாட்டோம். ஆனா தேவன் நம்மள அப்படி படைக்கல. அவருடைய அன்பு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. நீ தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வாழ்க்கை அவரிடத்தில் கொடுக்கும் போது கண்டிப்பா நம்ம என்னென்னலாம் கொண்டிருக்கிறோமோ அதை விட காட்டிலும் நம்மளை ஆசீர்வதிக்க அவரு சித்தமா இருக்கிறார். எப்போ அப்படின் போது அவருடைய அன்பை நம்ம புரிந்து அவருடைய கருத்துல நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது கண்டிப்பாக தேவன் நம்மை கொண்டு அநேக பேர்களுக்கு ஆசீர்வாதமாக நம்மளை நடத்த அவர் விருப்பம் கொண்டிருக்கிறார். அதே போல ஒரு யாருமே எதுக்குமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். இந்த அன்பு வந்துட்டு ஒரு தாராளமான அன்பு, ஒரு ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரீ அப்படின்னும் போது அது யார் வேண்டாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்காமலும் போகலாம். ஆனால் அவருடைய அன்பு நித்தியமானது, நித்திய காலத்துக்கும் குறிக்கிறது. அதை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை மாற்றி அந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றுக்கொள்ள அவர் சித்தமாயிருக்கிறார். ஏன் நம்ம வந்துட்டு இந்த அன்பை நம்ம அந்த அளவுக்கு நம்ம கவனம் கொடுக்கணும்னு பார்க்கும்போது எல்லாமே பேசஸ் இந்த அன்பை இதுதான் இருக்கு. நம்மளை படைச்சது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது, நம்மளை மறுபடியும் பரலோகத்துக்கு கொண்டு போகணும், அந்த நித்திய காலத்துல நம்மள சேர்க்கணும், இது எல்லாமே ஏன் இவ்வளவும் அவங்க முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க? பிதாவாகட்டும், இயேசு கிறிஸ்துவாகட்டும், பரிசுத்த ஆவியானவரட்டும், ஏன் இவ்வளவும் முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வைத்திருக்கிற அன்பு தாங்க காரணம். ஒரே ஒரு வார்த்தை, அன்பு.
அதனாலதான் பிதா தன்னுடைய மகனை நம்மளுக்காக கொடுத்தாரு. நம்மளுடைய இருதயத்துல பரிசுத்தாவியானவர் வாசம் பண்றாரு. ஒருவேளை நம்ம தவறு எங்க நம்ம தவறிடு விடுவோம் அப்படின்னு நம்மளுக்காக பெருமூச்சு விட்டு நம்மளுக்காக விண்ணப்பம் செய்கின்ற பரிசுத்தாவியானவர் நம்மேல் அன்பா இருக்கிறதுனாலதான் அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நம்மளுக்காக ஏறெடுக்கிறார். நம்ம வாழ்ற வாழ்க்கை வீணா போய்விடக்கூடாதுன்றதுனால இன்னும் நம்மளுக்காக இயேசு கிறிஸ்து பரிந்து பேசிட்டு இருக்கிறார். இந்த அன்பை நம்ம புரிந்து கொள்ளணும். இதுதான் நித்தியமான அன்பு. இதை நம்ம புரிந்து நாமும் மற்றவர்களிடத்தில் இந்த மாதிரி ஒரு அன்பை நம்ம வெளிப்படுத்துவோம். இந்த புதிய வருடத்தை நம்மளுக்கு காண பண்ணியிருக்கிறாரு. நம்ம பழைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்க கூடாது. எப்படி தேவனுடைய கிருபை ஒவ்வொரு நாளுமே புதிதாய் காணப்படுகிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் புதிதாய் காணப்படணும். இந்த புதிய வருடத்தை நம்ம தொடங்கி இருக்கிறோம். தொடங்கி இது 6வது நாள். அதனால அவருடைய அன்பை நம்ம உணர்ந்த நாம், அவருடைய அன்பை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம், அவருடைய சத்தியத்தை நம்ம தெரிந்திருக்கிற நாம அவரை போல நம்ம வாழலாம். அவருடைய குணங்களை நம் குணதிசைகளை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தலாம். யாருமே பர்ச்சை பார்க்காத எல்லாரும் நம்ம நேசிக்கலாம். அவர் எப்படி நல்லவங்க கெட்டவங்கன்ற இல்லாம எல்லாரையும் நேசிக்கிறாரோ அதே போல நாமும் நேசிக்கலாம். நம்முடைய சுயம் மற்றவங்கள் மற்ற தேவனிடத்தில் வருகிற நபரை தடுக்காமல் சுயம் இல்லாமல் தேவனுடைய அன்பை நம்ம மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தலாம். அப்படி நம்மள எல்லாரையும் மற்றவங்களை நம்ம நேசிக்கலாம். எதுவும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நம்ம அன்பை காண்பிக்கும் போது கண்டிப்பாக தேவனுடைய அன்பு நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தி எப்படி நம்ம தேவனை ஏற்றுக்கொண்டோமோ அதே போல அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த புதிய வருடம் அநேக மக்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கை தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துதான் இருக்கணும். அப்படி ஒரு தீர்மானம் நம்ம எடுத்து நம்முடைய புது வருடத்தை நம்ம தொடங்கலாம். தொடங்கும் போது கண்டிப்பாக இந்த வருடம் முடிவுல அநேக மக்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க நாம் ஒரு காரணரா இருப்போம். எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாரோ, தன்னுடைய தியாகபதியாம் இந்த உலகத்துக்கு வந்து மரித்தாரோ, அதே போல நாமும் நம்முடைய பிதாவை மகிமைப்படுத்துவோம். நம்மளை படைத்த ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்வோம். இயேசு கிறிஸ்து பேசினது வாழ்ந்தது எல்லாமே பிதாவினுடைய சித்தத்துக்கு அவருடைய கட்டளைக்கு இருந்த பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நடைமுறை, நம்முடைய குணங்கள், நம்முடைய பழக்கங்கள் எல்லாம் பிதாவுக்கு ஏற்றதா இருந்து அவருடைய அன்பை நம்ம வெளிப்படுத்தி அவருடைய அன்பு அவருடைய தருணம், அவருடைய விருப்பம் என்னன்னு பார்க்கும்போது அவர் நமக்குள்ள வாசம் பண்ண அவர் விரும்புகிறார். அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோம். பரலோகம் இந்த பூலோகத்துல நம்ம அனுபவிப்போம். அப்படி அனுபவிக்கும் போது கண்டிப்பாக அந்த பரலோகத்துக்கு போக நம்மளுக்குள்ள அந்த ஆசையை அதிகரித்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோம். பிறருக்கும் வாழ நம்ம வாய்ப்பினை நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை மூலியமாக கொடுத்து வாழும் போது கண்டிப்பாக இயேசுவானவர் சீக்கிரம் வரும்போது அவருடைய ராஜ்யத்துல நம்மளுக்கும் ஒரு பங்கா இருக்க தேவன் இந்த நாளிலே என்னோடும் உங்களோடு கூட பேசுகிறார். அவருடைய அன்பை நம்ம ஏற்று, அந்த அன்பை ஏற்று மற்றவங்களுக்கு நம்ம அதே போல ஒரு அன்பை நம்ம வெளிப்படுத்துவோம், வாழுவோம். தேவன் சீக்கிரமாய் வரப்போறாரு. நம்மளுக்குள்ள வாசம் பண்ணுகிற ஒரு தருணத்தை நம்ம பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து வாழுவோமாக. இந்த புதிய வருடம் அப்படிப்பட்ட ஒரு வருடமாக, ஆசீர்வாதமான வருடமாக அமைய நாம் அவரிடத்தில் வேண்டி கிட்ட சேர்ந்து தேவனுக்காக ஊழியங்களை இன்னும் சிறப்பாக சீராக செய்வோமாக. இன்னும் உங்களுக்குள்ள கருத்துக்கள் இருந்தா நம்ம பேசுவோம். இல்லைவென்றால் இன்னைக்கான பாடத்தை நம்ம நிறைவுக்கு கொண்டு வருவோம். ஆமென்.